வணக்கங்க, என் பேர் மகேந்திரன். நான் பெரம்பலூர் மாவட்டத்திலேருந்து சென்னைக்காக எங்கள் விருந்தினர் வீட்டுக்கு வந்தேன். திரும்பி இன்னைக்கு போகலான்ட்டு ஒரு 10 மணிக்கு இந்த கிளாம்பாக்கன்ற பஸ் நிலைக்கு வந்தேன். இப்போ மணி 3:15. இது வரலும் வந்து திருச்சிக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 பஸ்ஸு தான் போயிருக்கோம். ஆனால் இங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு தொகை என்னென்னா ஒரு 5000 பேராவது இருந்திருப்பாங்க. அதில் வந்து போலீஸ்லாம் வந்து எங்களை மிரட்டி, என்ன ஓடி போய் ஏறிக்கோ, என்ன ஓடி போய் ஏறிக்கோ, முடிஞ்சால் ஏறிக்கோ, இந்த மாதிரி சொல்லிட்டு அவங்க ஒரு வண்டி போலீஸ் இறக்கி விட்டு போயிருக்காங்க. எங்களால் இப்போ 3:15க்கு மேலே நாங்கள் எப்போ இன்னும் பஸ்ஸு கிடையாது. நான் நின்று தான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஆனால் வந்து இவங்க மாநாடு நடத்தினா 4000 பஸ்ஸு விடுவாங்க. ஆனால் இங்கே மக்கள் வந்து இது இன்னைய பிரச்சனை இல்லை, இது தொடங்கினா 3 மாதத்துலேருந்தே இந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் இது வரலும் என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னே தெரியல. ஆனால் பஸ்ஸு விடுறேன். இப்போ சமீபத்தில் கூட என்ன சொல்கிறாங்கன்னா 300 பஸ்ஸு விட்டேன்றாங்க. அந்த 300 பஸ்ஸு சத்தியமாக எங்கே இருக்கு, எங்கே ஓடுதுன்னே தெரியல. நான் படிப்பறிவு இல்லாத நாட்டில் கூட நல்லா இருக்குது. இங்கே எல்லாம் படிச்சுட்டு திரியிறோம் நாங்கள். இப்போ பஸ்ஸு, ஒரு பஸ்ஸு வசதி இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டில் ஃபுல்லாக நிற்கக்கூடிய பஸ்ஸு 24 மணி நேரம் இயங்கக்கூடிய ஒரு பஸ் நிலையத்தில் நீங்கள் வேணால் இன்னைய பொறுத்தவரையிலும் 40,000 பேர் இங்கே வந்து அனுபவிச்சு அவன் அவன் ஊருக்கு போயிருக்காங்க. இன்னும் எத்தனை நாள் ஆகும்னு எங்களுக்கு தெரியல. இந்த நிலைமை சீக்கிரம் சரியானா எங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் இந்த மாதிரிலாம் நாங்கள்லாம் வேலை செய்யணும், ஒரு குடும்பத்தை காப்பாற்றணும்னா இதை விட கொடுமை வந்து இந்த நாட்டை விட்டே நாங்கள் போயிடலாம், கமல் சொன்ன மாதிரி. நன்றி.
ஒரு சில பஸ்லாம் இயக்கப்படுறதை பார்க்குறோம்.
ஆமாம்,
இந்த பஸ்லாம் எப்படி இருக்கா, இல்லை காலியாக இருக்குங்களா, இல்லை பஸ் போகுதா என்ன?
பஸ்ஸு இங்கே வந்து எல்லாமே வரும்போதே ஃபுல்லாக வந்துட்டு இருக்கு. எங்கே ஏறுறாங்க, எங்கே நிற்கிது, அது கரெக்டான இடத்துல நிற்கிறது இல்லை. மக்களுக்குன்னு ஒரு இடம் கொடுக்கறது இல்லை, பஸ்க்குன்னு ஒரு இடம் இல்லை. அது என்னத்துக்கு தான் இது புது பஸ் ஸ்டாண்டே தெரில. இது வந்து என்னவோ 10 வருஷம் ஆனால் பழைய பஸ் ஸ்டாண்டு மாதிரி இருக்குது. சிஸ்டமே தப்பாக இருக்குது. பஸ்ஸு நுழையிற இடமும் தப்பாக இருக்குது. கிளாம்பாக்கத்துலேருந்து இங்கே கொண்டு வந்து, கோயம்பேட்டிலேருந்து இங்கே கொண்டு வந்து விடுற இடமும் தப்பாக இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாம் ஆம்பளைங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. பெண்கள்ங்க, முக்கியமாக பெண்கள் வந்து ஒரு 10 மணில இருந்து ஒரு 3 மணி வரலும் ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு பிளாட்ஃபார்ம்ல உட்காந்துட்டு அவங்க எப்படி சமாளிப்பாங்க? கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாத அமைச்சர்கள் தான் உட்காந்துருக்குறாங்க. கேட்டா எல்லாம் அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம்னு தான் சொல்றாங்க ஒழிய இந்த 3 மாசம் என்ன பண்ணாங்கன்னே தெரியல.
இந்த போக்குவரத்து துறை அதிகாரிகள்லாம் பார்த்தீங்களா? ஏதாவது சொன்னாங்களா பஸ் இப்போ வரோம் அப்போ வரோம்?
போக்குவரத்து துறை அதிகாரிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு தெரியாதுப்பா, வண்டி கொடுக்குறோம்ப்பா, வண்டி வந்தாதான்ப்பா, வழியில ஆக்சிடென்ட்டுப்பா, இதுதான் சொல்றாங்களே ஒழிய எத்தனை மணிக்கு பஸ் வரும், எத்தனை பஸ் வரும் அப்படின்ற தகவலே கிடையாது. முடிஞ்சா ஏறிக்கோன்றாங்க. முடிஞ்சா ஏறிக்கோ, இல்லைன்னா உட்காரு, போய் வேலையை பாரு, என் வேலையை நான் பாக்குறேன், எனக்கு சம்பளம் இருக்கு, உனக்கு சம்பளம் இருக்கா, பேசாத, ஓடி போன்றாங்க.
திடீர்னு இங்கே இவ்வளோ கூட்டம் வரதுக்கு என்ன காரணமாக இருக்குது?
ஏங்க இது என்ன, இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்க. அவன் சனி ஞாயிறு விட்டா அவன் வீட்டுக்கு போவான், 2 நாள் இருந்துட்டு திருப்பி திங்கக்கிழமை வருவான். என்ன ஒரே இடத்துல நீங்க தொழிலை பெருக்கி வச்சிருக்கிறீங்க. ஊருக்கு ஊர் தொழிலை பெருக்காம வச்சிருந்தா அப்படிதான் நிலைமை. பெருக்கு எதுக்கு நீங்க இப்ப கேளமாக்க இவ்வளவு பெரிய பஸ் நிலையத்தை தொடங்கி வச்சீங்க? இவ்வளவு மக்கள் வராங்கன்றதுனால தானே நீங்க இவ்வளவு பெரிய பஸ் ஸ்டாண்டு தொடங்கி வச்சீங்க. அப்ப அதுக்கான பஸ் எங்க?